ஆதியே துணை.
ஆலயமிருந்து வருகை புரிந்துள்ள மெய்வழி கோவிந்தன் முதலியார் குமார சாலை திருஞானசம்பந்தம் அவர்களை முத்திப்பேருரையாற்ற அன்புடன் அழைக்கின்றேன்.
அனைவருக்கும் நமஸ்காரம். முத்திபூர்ணம் மியாக மியாகவே சதுரயுகம் கோடி கால மக்களிடத்திலுமுள்ள சர்வ மூலமந்திர நிரூபி மகான் பகவான் சாலை ஆண்டவர்களே முத்திப்போர். மூக்குக்கு வெளியே மூச்சு ஓடாத ஊன் உறக்கமற்ற நமது குலதெய்வம் பிரம்ம பிரகாச Meivazhi Salai ஆண்டவர்கள் திருவடி பணிந்து நான் முத்திப்பேருரை இன்றைக்கு எடுத்துக்கொண்ட தலைப்பு இறைவனுடைய கட்டளை என்ற தலைப்பில் உங்களோட முற்றிப்பேருரை ஆற்ற விழைகிறேன். இப்போ இந்த சர்வ உலகத்தையும் இறைவன் படைச்சு எல்லாமே எனாமா நமக்கு தந்தாங்க. ஆனால் சகலத்தையும் நாம் உண்டு. இப்போ இவ்வளோ நேரம் அண்ணா பேசுனதெல்லாம் அதுதான். அந்த இறைவனுக்கு ஒரு நன்றி சொல்லணும். உதயகிரியிலேருந்து சூரியன் மேற்கே மறையுது. இது ஒரு நாள் கிரியம் நம்மளால் கொடுக்க முடியுமான்னா முடியாது. இப்போ இந்த கொரோனாவில் பார்த்தீங்கன்னா ஆக்சிஜன் இல்லை, அதுக்கு எத்தனையோ பேர் கிடைக்கலன்னா. அப்போ இதெல்லாம் இறைவன் நமக்கு ஏனாமா படைச்சு தராங்க. இங்கே தான் நானூறு கிலோமீட்டர் வந்துட்டோம். ஆனால் அந்த காற்று நம்ம சுவாசம் மூக்குக்கு பக்கத்துலேயே அந்த பிராண வாயுவை இறைவன் படைச்சு தந்திருக்கிறாங்க. இதெல்லாம் நம்ம இறைவன் கொடுத்து வாங்க முடியுமான்னா முடியாது. அதே போல் தண்ணி எடுத்துக்கிட்டிங்கன்னா இன்றைக்கி நம்ம இருபது ரூபா இருபது லிட்டர் can நாற்பது ரூபான்னு விற்கிறோம். ஆனால் அது விலை இருக்குதா அப்படின்னாக்கா அதுவும் விலை மதிக்க முடியாத ஒரு பொருள். இப்போ இன்றைக்கி அறுசுவை உணவு இருக்குது. ஒரு நெல் ஒரு அரிசி இந்த பூமியில தான் விளையுது. ஆனால் அதை நம்ம எப்படி எடுக்கிறோம்? ஒரு விதையினுடைய துணை கொண்டு நம்ம எடுத்துக்கிறோம். இல்லை சைனிஸ்டில்னால ஒரு ஊசியை போட்டு ஒரு நெல் எடுக்க முடியுமா? ஒரு மாதுளை எடுக்க முடியுமா? ஒரு ஆப்பிள் எடுக்க முடியுமா? ஒரு சாத்துக்குடி எடுக்க முடியுமா? அப்படின்னா முடியாது. இதெல்லாம் இறைவன் யாருக்காக இதெல்லாம் சகலத்தையும் படைச்சு தந்தாங்க அப்படின்னு பார்த்தோன்னாக்கா மனிதனை குறிவைத்து சகல சிருஷ்டிகளும் இறைவன் படைத்திருக்கிறாங்க. ஆனால் இது யாரும் நம்ம இதை எண்ணி பார்த்தோம்னா இல்லை. மழை ஏன் பெய்யலைன்னு சொல்கிறாங்க தெய்வம். இறைவனை பற்றி நினைத்தாலே போதும் மாதம் மும்மாரி மழை பொழியன்றாங்க. அவன் செய்த நன்றியை இவன் நம்ம இறைவன் தான் படைச்சு தந்தாங்கன்றதை நினைச்சாலே மாதம் மூன்று மாதத்துக்கு மூணு மழை பெய்யுமா. ஆதி காலத்தில் அப்படி தான் இருந்தது. ஆனால் அது என்ன ஆயிடுச்சு, எல்லாம் நழுவி போயிடுச்சு. அதனால் இப்போ நமக்கு தெய்வம் என்னென்னா ஒரு கட்டளையை கொடுத்தாங்க அப்படின்னு பார்த்தா இங்கே என்ன ஒன்றும் பெரிய வேலையெல்லாம் நமக்கு தரல. இது வரைக்கும் முத்தி அடையணுன்னாக்கா முன் வந்த காலங்களும் கடைசியாக நமது வடலூர் வள்ளல் பெருமான் வந்த காலம் முதல் கொண்டு, ஏன் நம்ம தெய்வம் வந்தாங்களே அவங்களும் அந்த உடல் பொருள் ஆவி தத்தம் பண்ணி தான் பெற்றார்கள் இந்த மெய்ஞானத்தை. அதனால தான் வள்ளல் பெருமான் அவர்கள் கேட்டு திறனெழுந்து தேறிலர் ஒருவரும் இல்லைன்ட்டாங்க. ஏன்னா உடல் பொருள் ஆவிலாம் கொடுத்து இந்த ஞானத்தை பெறக்கூடிய ஒருவரும் இல்லை. வேலாயுதம் பிள்ளை கூட தூளத்தளவில் இவர் பேசுவாருன்னு சொல்லிடுறாங்க. அப்படின்னாக்கா இப்போ மெய்ஞானம் என்றது என்னது அப்படின்னாக்கா, இறைவன் மனிதனுக்குள்ள, மனிதன் ஈசனுடைய இருதயத்துக்குள்ள ஒரு குடி இருக்கிறார். அவரை நாம் எப்படி அடையிறது அப்படின்னாக்கா, அதுக்கு முன் வந்த காலத்தில் உடல் பொருள் ஆவி எல்லாத்தையும் ஒரு மெய்குரு பிரானோட தத்தம் பண்ணால் அவங்க பன்னெண்டு வருஷம் அறை சோதித்து, எவ்வளோ எதுக்கு அந்த அறை சோதிக்கிறாங்க அப்படின்னாக்கா, நம்மளுடைய பற்று இந்த உலகம் பூராவும் பற்றா இருக்குது நினைவு. அப்போ இந்த நினைவு என்ன பண்ணுறோம், மாற்றணும், தேகத்தை மாற்றணும், நம் சிந்தனைகள் எல்லாத்தையும் மாற்றணும். அதனால தான் சகலத்தையும் நீ எது பேர்லாம் ஒரு பற்று வச்சிருந்தேன்னு வச்சிங்களேன், நம்ம நினைவு அங்கே போயிடும். அப்போ அந்த நினைவெல்லாம் மாற்றி ஒரு புழுவானது கொண்டு போய் எப்படி குளவியாக மாற்றுதோ, அந்த ரீங்கார துணி கேட்டு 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 ஒரு அற்ப புழுவானது ஒரு குளவியாக மாறிடுது. இது சின்ன செயலா? நல்லா எண்ணி பார்த்தா நமக்கு தெரியும்னு நினைக்கிறேன். ஒரு புழு, பச்சை புழு ஒரு பறவை இனமாக மாறுது. இரண்டறிவு ஜீவராசி ஐந்தறிவு பறவையாக மாறிடுச்சு. இப்போ நடந்து கொண்டு இருக்குது. இன்றைக்கும் இந்த காலகட்டத்தில் நாம் செங்குலவியை பார்க்குறோம். ஆனால் அது அற்ப வயதுடைய குளவி, இது அற்ப வயதுடைய புழுவு. ஆனால் நீண்ட வயதுடைய குளவின்ட்டாங்க. அதுக்கு வய வயசே இல்லை, அது காணவே முடியலன்ட்டாங்க. நம்மளா பார்த்து அடிச்சிட்டாதான் அந்த குளவி செத்து போவோமே கண்டி அதுக்கு மரணம் என்பது இல்லை. அதே போல் நம்மளும் ஒரு நரனாக வந்தோம். அற்ப புழு தான் இது, நாமளும் ஒரு பூச்சி தான், அப்படி தான் நம்ம சொல்லணும். ஏன் அப்படின்னாக்கா இறைவனை அறியல அப்படின்னாக்கா அவன் நரன் அர்த்தம். அப்போ அந்த நரனை, நரன் என்பது ஒரு புழு தான். அந்த புழுவாச்சும் அந்த தாவரத்தில் வந்துடுது. ஆனால் இந்த நரன் ஏழு வகை தோற்றத்தில் சேர்க்கப்படாத நரன், அவனை அந்த ஏழு வகை தோற்றத்தில் சேர்க்கவே இல்லை. அப்படி வச்சு பார்க்கும்போது இந்த சகல சிருஷ்டிகளையும் இறைவன் படைத்து நமக்கு தந்து ஒரு ஊரையே உண்டு பண்ணி இறைவனை காண வாருங்கள், மரணத்தில் இரண்டு வகை இருக்கிறது அப்படின்னு மக்களை கூட்டி அழைக்கிறாங்க. உலகம் பூரா மக்களா இல்லை இருக்கிறாங்க, பக்தியா இல்லை இருக்கிறாங்க.
அவங்கள மாரி பக்தியெல்லாம் நமக்கு நம்மால் முடியாது. ஆனால் அப்போ அங்கே செயல் இருக்குதா அப்படின்னு மக்கள் அதை எண்ணி ஆய்ந்து சிந்தித்து பார்த்தார்களான்னா பார்க்கல. ஆனால் இங்கே நம்ம இப்போ நாம் வந்து என்ன அப்படின்னு பார்த்தோம்னாக்கா, நம்முடைய மெய்வழி மக்களுக்கு ஒரு செயலை தெய்வம் கொடுக்குறாங்க. அந்த மாதிரி நம்ம அதை கேட்டு எப்படி நடக்கணும். நான் இங்கே வந்து உன்னை வந்து வெட்டி மலையெல்லாம் தூக்க சொல்லலை. நமக்குன்னு சில கட்டளைகள் இப்படி எப்படி இருந்தால் அந்த மரணத்திலிருந்தும் பிரளயத்திலிருந்தும் வாதனையிலிருந்தும் நம்ம ஈஸியாக தப்பிக்கலாம். அதை தெய்வம் நமக்கு எளிமை முறையில் சொல்கிறாங்க. இது வரைக்கும் வந்தவர்கள்லாம் ஜீவமுத்தி தான் பெற்றார்கள். ஆனால் இப்போது ஜீவமுத்தியோட தேகமுத்தியும் பெற ஆசைப்படுகிற நீ எதை விட்டிருக்கிறாய்? ருசியை கூட உம்மால் விட முடியவில்லையே அப்படின்னு நமக்கு தெய்வம் வந்து வாக்கியத்தில் கொடுக்குறாங்க. அப்போ இந்த ருசி, ஆடு மாடு அது ஒரு சின்ன சத்தம் கேட்டாலும் டக்குன்னு விழித்து திரும்பி பார்க்குதான். ஏன் அதுக்கு அப்படி உஜார்லேயே இருக்குது அப்படின்னா அது அறுசுவை அருந்ததில்லை. அதே போல் நீயும் ஓரளவு உண்டு வருவாயானால் உனக்கும் அசந்த தூக்கம் வராது, எப்பவுமே உஜாரில் இருப்போம் அப்படின்னு தெய்வம் நமக்கு கொடுக்குறாங்க. அப்போது தேகமுத்தியோட ஜீவமுத்தியோட தேகமுத்தியும் பெற ஆசைப்படுகிற நீ எதை விட்டு இருக்கிறாய்? ருசியை கூட உம்மால் விட முடியவில்லையே. உன் ஆகாரத்தை குறைத்து தேகத்தை இழக்க வைத்து தூக்கத்தை நீ குறைக்காவிட்டால் நான் நினைத்த எல்லைக்கு உம்மை எம்மால கொண்டு போக முடியாது அப்படின்னு தெய்வம் வாக்கியத்தில் நமக்கு தராங்க. அப்போ எக்கோடி காலத்துக்கும் எட்டி தீ வைக்கின்றன என்று அவற்றின் மீது ஒரு வெறுப்பு வரவில்லையேன்றாங்க. உன் தேகத்தில் ஒரு பாகத்தை பீத்து கொடுத்தாச்சும் அதை நீ பெற வேண்டாமா? அப்படி நீ பெறாவிட்டால் நாம் நினைத்த எல்லைக்கு உம்மை எம்மால கொண்டு போக முடியாதுன்றாங்க. இப்படியான அப்போ அவங்க ஒரு எல்லைக்கு நம்மளை கொண்டு போகணும்னு நினைக்கிறாங்க. அதை நான் பிறகு வரும்போது நாம் பார்ப்போம். இப்போது திருமெய்ஞான குறள்லேருந்து ஐந்தாவது வாக்கியம். சாதாரணமாக பறவைகளும் விலங்குகளும் குளிப்பதில்லையே, அந்த நினைப்பே அவைகளுக்கு வருவதில்லை. ஆனால் மனிதனுக்கோ தினந்தோறும் குளிக்க வேண்டி இருக்கிறது. ஒரு நாளைக்கு குளிக்காவிட்டாலும் இவனுக்கு அருவருப்பாக இருக்கிறது. மாட்டின் மலத்தை கையில் எடுத்து வீட்டை சுத்தம் செய்கிறான் செய்கிறார் செய்கிறோம். ஆனால் மனிதனுடைய மலமோ காரி துப்பும்படியான அவ்வளவு அசுசியாய் இருக்கிறது. உயர்ந்த நறுமணம் உணவு அருந்தும் இவனுக்கு இப்படி நாற்றம் அடித்தும் மட்டமான உணவை உண்ணும் ஆடு மாடுகளுக்கு குற்றமில்லாமலும் இருக்கிறதே, அது ஏன்? சபையோர் தெரியவில்லை. ஆடு மாடெல்லாம் தழை குழை தான் சாப்பிடுது. ஆனால் அது குற்றம் இல்லாமல் இருக்குது. நம்ம பெண்கள்லாம் அதை கரைச்சி வீடு வாசல்லாம் தொளிச்சு சுத்தபத்தமாக வச்சுக்கிற கிருமி நாசினின்றோம் இல்லைங்களா? இதுக்கு அது நம்ம அறுசுவை உணவாக சாப்பிடுது இல்லை. ஆனால் நம்ம உயர்ந்த நறுமணமான உணவெல்லாம் சாப்பிட்றோம். இந்த ஹோட்டலில் நல்லா இல்லை, அந்த ஹோட்டலுக்கு போனால் டேஸ்ட்டாக இருக்குன்னு சாப்பிட்றோம். நல்ல மனதையும் புஷ்ப கிஷ்பெல்லாம் நம்ம யூஸ் பண்ணுறோம். ஆனால் அறிவில் பார்த்தா மாடை விட ஒரு அறிவு நமக்கு கூடவும் தான். ஆனால் அது சாப்பிட்ற மலம், அது சாப்பிட்ட உணவுலாம் மலமாக வந்தால் அது அசுசியாக இல்லை. ஆனால் மனிதனுக்கு மட்டும் ஏன் இந்த குற்றம் இருக்குது? இந்த உலகத்தையே திரட்டி கேட்டாலும் தெரியுமான்னா தெரியாது. ஆண்டவர்கள் ஆடு மாடுகள் ஆடு மாடுகளைப் போல் அறுசுவை அருந்தாமல் இருந்தால் இவனுக்கும் நாற்றம் இருக்காது. அது அறுசுவையை சாப்பிடலையாம், அதனால அதுக்கு குற்றம் இல்லைன்றாங்க, இருக்காது. ஆனால் அறிவு வேண்டும் என்றால் அறுசுவை உணவு கட்டாயம் வேண்டும். அறுசுவை இல்லாமல் தின்றால் அறிவில்லாத மந்தியாக மங்காணியாக போய்விடுவான். அப்போ இந்த அறுசுவை நம்ம எதுக்கு சேர்த்துக்கிறோம்? அறிவு நமக்கு பிரகாசமாக அந்த அறுசுவையை உன்றால்தான். இந்த உலகத்துல எந்த மூலை முடுக்கில் கூட போங்க, ஆனால் அறிவாளின்னு எடுத்துக்கிட்டா அதில் அந்த அறுசுவையை அருந்துகின்ற நம்ம இந்த தமிழ்நாட்டில் தான் அந்த அறுசுவை இருக்குது. மற்ற இடங்கள்லாம் அந்த அளவுக்கு அந்த அறுசுவையை அருந்துறாங்களான்னு தெரியல. அப்போ இந்த அறுசுவையை அருந்துகிறவர்களுக்கு அறிவு பிரகாசமாக இருக்கும், அறிவாளியாக இருப்பார் அப்படின்னு இங்கே வாக்கியத்தில் கொடுக்குறாங்க. அது இவன் இவ்வளவுதான் சாப்பிட வேண்டும் என்று கணக்கிட்டு சொல்ல இவனுக்குள்ளாகவே கள்ளம் கவடமற்ற ஒரு கணக்கு பிள்ளை நியமிக்க பெற்றிருக்கிறது. அவர் வேறு யாரும் அல்ல, இவன் வயிறு நிறைந்ததும் வருகின்ற ஏப்பந்தான் அது. போதும் போதும் என்று அலறிக்கொண்டு எச்சரிக்கிறது. இவனோ அதையும் மீறி வெறி கொண்டு தின்கிறான். இவனுக்குள்ள ஒரு அளவுக்கு ஒரு கணக்கு புள்ள வச்சிருக்கிறாங்களாம். அவரு வந்து அலறி அடிச்சுக்கின்னு சொல்றாரு, இதுக்கு மேலே நீ சாப்பிடாத, என்னால் அரைக்க முடியாது, ரொம்ப கஷ்டப்படுவேன் அப்படின்னு சொல்றாரு. ஆனால் நம்ம என்ன பண்றோம், அவர் ஒருத்தர் இருக்கிறாருன்றதை நம்ம கவலை படுறதே இல்லை. அப்போ இதை என்ன சொல்றாங்க நம்மளை, இது ஒரு வேளை நம்ம சை சொல்லிடுறாங்க, உனக்குள்ள ஒரு கணக்கு புள்ள வச்சிருக்கேன், அந்த அளவு வந்ததும் நீ நிறுத்திடுன்றாங்க. அதை நம்ம கேட்குறோமான்னா இல்லை. இப்போ இது நமக்கு தெய்வம் சொல்லிக்கிற ஒரு கட்டளை, இதை நம்ம செய்கிறோமான்னா செய்யறதில்லை. வெடிகாலம் நாலு மணிக்கு எந்திரிக்க சொல்கிறாங்க. எத்தனை பேர் எந்திரிக்கிறோம்? எந்திரிக்கணும். எந்திரிச்சு ஆலயத்துக்கு போகணும். இல்லை இங்கே வெளியில் நம்ம இங்கே இருக்கிறோம்னா வெடிகாலம் நாலு மணிக்கு எழுந்து வாக்கியம் படிக்கலாம், மான்மீகம் படிக்கலாம். தெய்வ சிந்தனையாக இருந்தால் அன்றைக்கு முழுவதும் அந்த பொழுது அவ்வளோ அருமையாக இருக்கும். மெய்ஞானிகள் எதையும் மிகவும் நுண்ணிய நுணுகிய அறிவுடன் கவனிக்கின்றவர்கள் அல்லவா? அடுத்த பிடி அளவு சரியாகிவிடும் என்ற எச்சரிப்பு வரும் முன்னாரே உணவை நிறுத்தி கொள்வார்கள். அவங்க கொக்கு குருவி அளவுக்கு தான் உண்ணுவாங்களாம். அதனால் அவங்களுடைய அந்த உணவுனுடைய அளவு அவங்க கட்டாயம் தெரிஞ்சு அதுக்கு முன்னாலேயே ஏப்பம் வர்றதுக்கு ஒரு ரெண்டு மூணு நிமிஷத்துக்கு முன்னாலேயே அவங்க நிறுத்திடுவான்றாங்க. எவ்வளவுதான் ருசி மிகு ருசி எவ்வளவுதான் விருப்பமான பண்டமாக இருந்தாலும், எவ்வளவுதான் பசி மிகுந்திருந்தாலும் அவர்கள் அந்த நுட்ப வரம்பை திவ்வளையும் தாண்டவே மாட்டார்கள். இந்த திடசித்தம் கட்டுப்பாடு கைவர பெற்றவர் கைவர பெற்றவர்களே அறுசுவை உணவு அருந்தித அருந்ததி அருந்ததினால் உண்டாகும் நாற்றத்தை மாற்றிக்கொள்வார்கள். இந்த கட்டுப்பாடு இந்த கணக்கில் இருந்தாக்கா அவங்க அந்த அறுசுவையினால் ஏற்படுகின்ற நாற்றத்தை மாற்றிக்க முடியும்ன்றாங்க. சுட்டி எரிச்சிருச்சுன்னா அது அது வராதுன்றாங்க. தூள நாற்றத்தை மாற்ற தூள நாற்றத்தை மாற்ற வல்ல வானவிழ்த்தம் ஒன்றை அவர்கள் மிகுந்த தவப்பாடுற்று தன்கிரையம் செய்து வைத்திருப்பார்கள். இந்த தூள நாற்றத்தை மாற்றக்கூடிய ஒரு தவப்பாடுற்று ஒரு வானவிழுத்தம் அவங்க கைவரவு ஆக்கி வச்சிருப்பார்களாம். அந்த அவிழ்த்தம் எந்த எல்லைக்குள் அடங்கி இருக்குமோ அந்த எல்லையை அறிந்தல்லாது காலமெல்லாம் தூள முழுவதும் அத்தரு புனுகு ஜவ்வாது முதலிய வாசனை பூசி வாசனையை பூசி வந்தாலும் இவன் நாற்றம் போகாது. இந்த வாசனை திரவியங்களால் மூக்கை ஏமாற்றலாம், ஆனால் தன் ஆனால் தன் உடல் நாற்றம் உடல் நாற்றம் விலகாது. கட்டுப்படும் சனத்தில் சுவாசம் கட்டுப்படுமேயானால் அந்த நாற்றத்தை அறவே சுட்டெரித்து இல்லாமலேயே ஆக்கிவிடலாம். இதுதான் அகமுக சூக்கும செயலுக்கும் வெளித்தோற்றம் வெளித்தோற்றத்தில் உள்ள செயலுக்கும் உள்ள வித்தியாசம். அப்போ இந்த மாதிரி நாம் விடிய காலம் நாலு மணிக்கு இரவு பன்னெண்டு மணி வரைக்கும் உணவு ஆகாரத்தை கம்மி பண்ணியும் நமக்குள்ளே இருக்கிற கணக்கு புள்ளிகளையும் வீச நாழிகை தவம் பதினாறு தடவை விடிகாலம் இரவு எந்திரிக்கும் போது சொல்ல சொல்கிறாங்க, திரும்ப படுக்கும் போது சொல்ல சொல்கிறாங்க, சங்கல்பம் எடுத்து வச்சிருக்கிறாங்க, வணக்கங்களில் கலந்துக்குங்க. அப்படிலாம் இருந்தோம்னாக்கா இந்த சுவாசமானது உள் ஒடுங்கும். அப்படி ஒடுங்கும் போது இந்த தூள நாற்றத்தையே மாற்றி விடும் சொல்கிறாங்க தெய்வம். கட்டுப்படும் சனத்தில் உன் சுவாசம் கட்டுப்படுமையானால் அந்த தூள நாற்றத்தை அது சுட்டி எரித்து விடுகிறது. இதெல்லாம் மனிதனால் செய்ய முடியாது தானே? முடியல முடியாத?
நான் ஒரு விரலை கேட்குறேன், தருவீங்களா? தரமாட்டீங்க. ஒரு மணிக்கட்டு அளவு கேட்டேன், தருவீங்களா? தரமாட்டோம். ஏன் தரமாட்டோம் அப்படின்னா வலிக்கும், கை இல்லைன்னா காலம் ஃபுல்லாக நம்ம ஒன்றும் பண்ண முடியாது, அது திரும்பி வளராது, எப்படின்னு தான் இருக்குது இல்லைங்களா? ஆனால் ஒரு தான் ஆக்சிடெண்ட்டில் அவனுக்கு கை போயிடுது, அது ஏற்றுக்கிறான்ல, புரியுதுங்களா? வேற வழி இல்லை. அப்போ ஒரு முடிவுக்கு வரான். முடிவுக்கு வந்த உடனே அவன் என்ன பண்ணுறான், எதையும் தாங்கக்கூட மன வல்லபம் இவன் இடத்துல இருக்கு, ஆல்ரெடி இருக்கு. அதை நம்ம யூஸ் பண்ணுறதே இல்லை. ஒரு பயம்னு வரும்போது அந்த வேலையை செய்ய முடியாத வேலையை கூட ஈஸியாக செய்கிறான். அப்படி ஒரு ஆற்றல் மனிதனிடத்துல இருக்கிறது. அது எது வந்து தடுக்குது அப்படின்னு பார்த்தோம்னாக்கா, உன்னுடைய சோம்பேறித்தனமும் அசட்டுத்தனமும் தான் அதை தடை பண்ணி நிறுத்தி வச்சிருக்கிறது. இல்லைனாக்கா இந்த உடல் பொருளை நம்மளால் கொடுக்க முடியாதா? முடியும். ஆனால் அது யாரும் அதுக்குண்டான முயற்சியோ அதுக்குண்டான பாடோ படுறதில்லை. இதோ இப்போ வாக்கி நம்ம எளிமையாக தானே கொடுத்துருக்குறாங்க தெய்வம். ஏப்பம் வரமுன்னு நிறுத்தலாம்ல, ஒரு வேளை கூட சாப்பிட்லாம்ல, அறுசுவையை கம்மி பண்ணி சாப்பிட்லாம்ல. அப்படின்னா அந்த ஜீவ தேகத்தை நாம் கைப்பற்றணும்னா இதெல்லாம் இருந்தால் தான். இல்லைன்னா நிச்சயமாக நம்ம அதை கை போட முடியாது. உலகத்தில் பெரிய பெரிய சாமியார்லாம் இருப்பாங்க, ஆனால் அவனும் சேர்ந்து எமங்கிட்ட தான் போனோம், வேற வழி கிடையாது. அழுதாலும் அகலாது உலகாச்சாரம், ஆளிலையால் போகம் அதை அதட்டி தள்ளி பழுதறவே அறுசுவை கை சோரவிட்டு பற்றி நின்ற உறவனைத்தும் பரத்து நுள்ளே துளுவான கொழுமுனைதான் மோனத்தூண சொன்னபடி சுக்குமந்தான் அண்டம் பாயும் பழுதுபடாத எனது கண் மகனே பாலா பத்தியங்கை பிடித்திடிலோ பலிக்கும் கண்ணேன்றாங்க. அப்போ அறுசுவையை அளவோடு சாப்பிடு, சாப்பிட வேணான்னு சொல்லலை, அறுசுவையை நீ குறைக்கவும் வேணாம், ஆனால் கவுண்டியை அளவு கட்சி அந்த குவான்டிட்டியை கம்மி பண்ணிக்க. சும்மா சுவையாக இருக்குது நம்ம போட்டு இஷ்டத்துக்கும் சாப்பிட்டு கணக்கு புள்ளி எங்கே இருக்கிறாருன்னே தெரில. அவர் அவர் செத்தே போயிருப்பார் போல இது. நம்ம அந்த அளவுக்கு ஒவ்வொருத்தரும் உண்டு உண்டு. அப்போ வாய்க்கு உணவு அருந்துபவன் பாவத்தில் ஆழ்வான், செவிக்கு உணவு அருந்துபவன் யோகத்தில் ஆழ்வான். அப்போ யோகம்னா இந்த உலகத்தில் என்னன்னே தெரியாது. முதல்ல நம்ம அப்படித்தானே இருந்தோம், அந்த உலகத்துல தான் இருந்தோம். தெய்வம் அதை எப்படியெல்லாம் கொண்டு வந்து முதல்ல அறிவில் தெளிய வைக்கிறாங்க. முதல்ல அறிவே நமக்கு சுத்தமாக இல்லாத இருந்துச்சு. நாம் உண்டு பண்ண தெய்வத்தை தான் நாம் வணங்கியிருந்தோம். ஆனால் எல்லா வேதமும் இந்த இறைவன் எங்கே இருக்கிறான்னு சொல்லுது, மனிதனுடைய இருதயத்துக்குள்ள இருக்கிறான்னு வேதங்கள்லாம் சொல்லுது. இப்போ மாணிக்க வாசகர் என்ன சொல்றாரு? அந்த கோயிலில் இருக்குதுன்னு அவர் பாடுறாரு. யாரை பார்த்து அவ்வளோ பாடி வச்சுக்கிறார் சொல்லுங்க பார்க்கலாம்.
தனக்குள்ளே அவர் கண்ட இறைவனை கண்டு அவ்வளோ கிரந்தங்களை எழுதி வச்சாங்க. நபி பெருமான் யாரை பார்த்து திருக்குரான் அவர் எழுதினாங்க? அவர் அல்லாவை சந்தித்தார்கள், அவர்களோடு பேசினாங்க, அவங்க சொன்னதை மக்களுக்கு எழுதி இன்னைக்கு வேதமாக இறக்கி இருக்கிறாங்க. இயேசு பிரான் என்ன சொல்றாரு? என்னை அறிந்தவர் என் பிதாவை அறிவர், என் பிதாவை அறிந்தவன் என்னையே அறிவான், என்னுள் பிதாவும் பிதாவுள் நானும் இருக்கின்றேன்னாங்க. ஜீவனுக்குள் மரித்தல்னு சொன்னாங்க. ஜீவனுக்குள் மரித்தல்னா என்னன்னு தெரியுமா? கர்த்தருக்குள் மரித்தல்னா என்னன்னு தெரியுமா? நம்மளா ஒன்று நினச்சிக்கிறோம், புரியுதுங்களா? அப்போ லாசர் எழுப்புறாரு. எப்படி எழுப்புறாரு? அவர் கர்த்தருக்குள் மரித்தார், ஜீவனுக்குள் மரித்தார். மூன்று நாள் ஆகி வரார். மரியா சொல்ற, ஆண்டவரே கல்லறை திறக்க வேணாம், நான் வாடை அடிக்கும், அதனால வேணான்றார். நீ தேவனுடைய மகிமை காண்பீர்கள், அவன் நித்திரையில் இருக்கின்றான்றாங்க. கல்லறையை திறங்கள்ன்றாங்க. ஒரு துணி கொடுக்குறாங்க. லாசரே எழுந்து வெளியே வான்றாங்க. எழுந்து வந்துடுறாரு. அப்போ அந்த துணின்னா என்ன? இப்போ பொருளாகிய வாக்குன்னு அண்ணா அம்மா நேரம் பேசினார் இல்லைங்களா? அது எதை என்ன செய்யும்? பிரேதத்தை உயிர்த்து எழுப்பும். செத்த பிணற்றுக்கு உயிர் கொடுக்க முடியும், அவங்களால முடியும். அவர்கள் தான் இறைவன். அப்படி வந்தவர்கள் தான் இயேசு பெருமான். அப்படி வந்தவர்கள் தான் நபி பெருமான் அவர்கள். அப்படி வந்தவர்கள் தான் வந்த வந்த அறுபத்தி மூணு நாயன்மார்களும் எழுப்பியிருக்காங்க. திருவொற்றியூரில் இவர் எழுப்புறார். அப்போ அப்படி பார்க்கும்போது அந்த அறுபத்தி மூணு நாயன்மார்களுடைய தொண்டை சிவனடியார் வரலாறுகளை பார்த்தாலே நமக்கு தெரியும், இதெல்லாம் ஒரு கதையாக ஆயிடுச்சு. ஆனால் இன்னைக்கு எடுத்துக்கிட்டோம்னு சொன்னோம்னாக்கா, இன்னைக்கு தெய்வம் நமக்கு சங்கம் சங்கமாக அந்த தென்னாடுடைய சிவனே வந்து அவதாரம் பண்ணாங்க. எவ்வளோ பேர் வந்துட்டோம்? சொற்ப மக்கள் தான். இதை கேட்டு புரிந்து கொண்டால் மட்டும்தான் அந்த இறைவனுடைய இறைவன் எங்கே இருக்கிறார் அப்படின்ற ஒரு கேள்வி அந்த செயல் இருக்குது. ஒரு நரகத்துக்கு போனான், இவன் சொர்க்கத்துக்கு போனான்ற அடையாளங்கள் இருக்குது. இப்போ நல்லா ஊதுபத்தி எடுத்து வைக்கிறோம், நல்ல மனம், நல்ல அருமையாக வாசனையாக இருக்குதுன்றோம். இதே ஒரு நாற்றம் அடிக்குது, அதை நம்ம விரும்புகிறோமா? அப்போ இந்த செத்த ஒன்று பாடியில் அழல் நாற்றம் வருது. இப்போ இவ்வளோ நேரம் தெய்வம் அந்த மலத்தையே உதாரணம் கொடுத்தாங்க. உன் மலம் அண்டலிக்க முடியாத நாற்றமாக இருக்குதாடா அப்படின்னும் போது, அப்போ இந்த டெத்தில் இரண்டு வகை இருக்கிறது, சாவில் ரெண்டு வகை இருக்கிறது. ஒன்று அந்த சிவலோக பதவியை அடைவது, இன்னொன்று நீ அது தேடலாம் வேணாம், அதுவே நரகம். அது யமன் வந்து உன்னை தானாக கொண்டு போய் விடுவான். அது அநியாய மரணம்ன்றாங்க. அந்த பாடியில் விரைக்கக்கூடாது, முதல்ல பாடியில் விரைச்சி போகக்கூடாது. தேவ மனம் வீசணும். மெய்வழி இளங்கலை கோட்டானந்தர் வந்து அவங்க தந்தை உடல் நோய் வாய்ப்பட்டு இருந்தார்.
உள்ளே ரூம் உள்ளே யாரும் போக முடியல, ஒரே வாடை எல்லாமே அங்கேயே, புண்ணு வேறு அவருக்கு, அண்டளிக்க முடியாத ஒரு துர் துர்நாற்றம் வீசுது. அப்புறம் அடக்கம் ஆன உடனே அப்படியே மாறிடுச்சு. என்னவாயிடுச்சு? தேவ மனம் வீசுது. இதை வந்து தெய்வத்துக்கிட்ட, தெய்வமே இதுமாரி தேவ மனம் அவ்வளோ முதல்ல அவங்க அது இருக்கும்போது உள்ளவே போக முடியல, அடக்கானதும் அந்த தெருக்கோடி வரல அந்த மனம் வீசிச்சு தெய்வம் எல்லாம். அப்படியாடா அவன் நான் ஒன்று பத்து ஆயிரம் பதினாயிரம் லட்சம் பத்து லட்சம் கோடி பத்து கோடி இப்படி நாளுக்கு நாள் எம்முடைய தவ வலிமை அது ஏறிக்கொண்டே இருக்குதுடா. எப்படியோ அவனுடைய தலை அந்த பிரணவ கிரண வீச்சுக்குள் மாட்டிக்கொண்டதனால் அந்த தேவ மனம் வீசியது அப்படின்னு தெய்வம் சந்நிதியில் வெளியாக்குறாங்க. இது இன்னைக்கு நம்ம பிரத்யட்சமாக செயலில் நம்ம பார்க்குறோம். இப்போ அப்படி பார்த்த மக்கள் தான் இன்றைக்கி இங்கே நம்ம உட்காந்துருக்குறோம். இன்னும் யாருன்னா அதுமாரி அடக்க யாருன்னா பார்க்காதவங்க இருந்தாலும் அவங்க அதை இந்த செயலை வந்து பார்க்குறோம். அப்போ இது இங்கே செயலுடைய தெய்வமே இங்கே இருக்குது. அதை நாம அந்த இது தீர்ப்பு திருவசனம் இதில் ஒவ்வொன்றும் மனிதனுடைய எண்ணத்தினாலே கொண்டாடுறது அல்ல, அந்த பிரம்மமே அந்த ஆதிநாதனுடைய தேவ ஒளி தான் இன்றைக்கி வேதமாக இங்கே இருக்குது. அவங்க கட்டளை நம்மால் முடிந்து மட்டும் அருக்கு மட்டும் மாய்கதனை அறுத்தே விட்டு அருமறையின் நெறிவழியே ஆசான் பெண்ணே உருக்கமுடன் ஊசிமனை வாசல் பாய்ந்து. நம்மளால் எவ்வளோ அறுக்க முடியுமோ எவ்வளோ முடியுமோ, ஆனால் முயற்சி மட்டும் பண்ணாத இருக்க வேணாம். என்னால் என்னென்ன வேலை செய்ய முடியுமோ எவ்வளோ எவ்வளோ பண்ண முடியுமோ அந்த அளவுக்கு நாம் தெய்வ வாக்கியங்களை கேட்டு நாம் நடப்போம். அதுதான் அவங்க சொன்ன நமக்கு கட்டளைகள் நிறைய இருக்குது. இதுவே இப்போ போதும்னு நினைக்கிறேன். பார்ப்போம் இதுக்கப்புறம். தினம் ஒரு நேரன் எந்தன் திருமொழி அதனை கேட்டால் பனிவெல்லம் போலே பாவம் பரந்திடம் என நிஜமே சொன்னோம். கனிமொழி சோதி வாக்கும் கையெழுத்தாதி நோக்கும் துணிவுடன் கேட்டார் உற்றார் துளைந்தனர் பிறவிதானே. மாகாளி அம்மன் திருக்கதசனம். என் முத்திப்பேருரை மீண்டும் தொடரும். அனைவருக்கும் நமஸ்காரம்.